அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு வசம்பு மை தயாரிக்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வசம்பை பெயர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கலாம். நீங்கள் வாங்கும்போது இதை பேரம் பேசாமல் வாங்குங்க. இந்த வசம்பை நீங்கள் பணம் வச்சிருக்கக்கூடிய பர்ஸில் வச்சிங்க அப்படின்னா பண வரவு அதிகரிக்கும். செலவு ஏற்பட்டாலும் திரும்பவும் உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். பூஜை அறையில் இந்த வசம்பை நீங்கள் வச்சிங்கன்னா தீய சக்திகள் விலகும். காலையில் குளிச்ச உடனே பூஜை அறைக்கு வந்து ஒரு சின்ன மக அகல் விளக்கில், மண் அகல் விளக்கில் நீங்கள் பசுநெய் ஊற்றியும் தீபம் ஏற்றலாம், இல்லை நல்லெண்ணெய் போட்டும் தீபம் ஏற்றலாம். அந்த தீபத்தில் இந்த வசம்போட ஒரு பகுதியை காட்டுங்க. அதுக்கப்புறம் உங்களோட மோதிர விரலில் மோதிர விரலை எடுத்து அந்த தீபத்தில் காட்டினீங்கல்ல வசம்பு, அந்த பகுதியை தொட்டிங்கன்னா கருப்பு நிற மை ஒட்டும். அதை உங்கள் உச்சந்தலையில் இல்லை நெற்றியில் வச்சிங்கன்னா நீங்கள் எந்த சுபகாரியங்களுக்கு செஞ்சாலும் போனாலும் அதில் வெற்றி கிடைக்கும். தொழில் தொடங்கிறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்து வந்துட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் உங்கள் வீட்டில் நடக்கும். வசம்பை தீயில சுட்டு சாம்பலாக்கிடுங்க. அந்த சாம்பலை ஒரு வெள்ளை நிற துணியில் போட்டுக்கோங்க. அதோட பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து மகாலட்சுமியையும் சுக்கிர பகவானையும் வேண்டிக்கிட்டு ஒரு பச்சை நிற நூலால் கட்டிக்கோங்க. இதை நீங்கள் எந்த இடத்துல வச்சிங்கனாலும் அதோட பலன் பல மடங்கு கிடைக்குங்க. உதாரணமாக நீங்கள் பணம் இருக்க இடத்துல வச்சிங்கன்னா பணம் பெருகும். புத்தகம் இருக்க இடத்துல வச்சிங்கன்னா உங்கள் குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. பணத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி வசம்பை கையில் தொட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கையால் நீங்கள் பணத்தை கொடுங்க. இப்போது நீங்கள் கொடுக்கும்போது அந்த பணம் வேறு எந்த விதத்துலையாவது அது வந்து உங்களை வந்து அடையணும்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு கொடுங்க. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக அதோட பலனை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. நீங்கள் பணக்காரராகிறத யாராலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த வசம்புல ஒரு விசேஷமான சக்தி இருக்குது. நீங்கள் முழு மனதோட இதை கால நேரத்தில் செஞ்சு பாருங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம என் நம்ம என்ன செஞ்சாலும் அந்த பூஜைக்கு அவ்வளோ சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையான விஷயத்த நீங்கள் முழு நம்பிக்கையோட நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அதோட பலன்களை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வேறொரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.